நம்மட வீடு தாழல்ல நம்ம வீட்டு வெள்ளம் வரல்ல ஒரு கூட்டத்தை கஷ்டத்தில் வைத்திருக்கிறான் கஷ்டத்தில் இருக்கவர்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு கஷ்டம் வராமல் பாதுகாப்பான் சகோதரர்களே எனவே சதக்காவுடைய நேரம் இது நன்மைகளை கொள்ளை அடிக்கும் நேரம் இது சந்தர்ப்பத்தை தவறவிட்டு விடாதீர்கள் என்ன உதவி ஏழுமோ செய்யுங்கள் நாம வர போக்களை யாரும் கொண்டு வரல சகோதரர்களே உடுக்க உடை இல்லாமல் வந்தோம் அல்லாஹ் உடை தந்தான் உணவு தந்தான் செல்வந்தர்களாக மாத்தி இருக்கிறான் அந்த அல்லாவுக்கு நன்றி செலுத்துங்கள் ஏழைகளுக்கு நாளைய தினம் உதவி செய்யுங்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களை போய் பாருங்கள் இன்னும் ஒரு முறைப்பாடு சிலர் வெள்ளம் பார்க்க போறான் வெள்ளம் பார்க்க போறது பிரச்சனை அல்ல ஆனால் சில மக்களுடைய வீடு இருக்குது வீட்டு மட்டத்துக்கு தண்ணி இருக்குது சில வாலிபர்கள் மோட்டர் சைக்கிள்களை அதுல முறுக்கி கொண்டு போறாங்க அதுல வரக்கூடிய அலைகளால் அவர்களுடைய வீட்டுக்குள் வெள்ளம் வருகிறது இது நடக்கிற சம்பவம் சொல்ல சொன்னதால் நான் சொல்கிறேன் சகோதரர்களே நாம் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை அநியாயம் செய்துவிடக் கூடாது தண்ணி வீட்டுக்குள்ள வந்தா எத்தனை லட்சம் ரூபா அரசாமான்கள் வீணாக போகும் சகோதரர்களே மற்றவங்க அழியிறது நமக்கு புதினமா மத்தவன் கஷ்டப்படுறது நமக்கு பூதினமா சகோதர்களே உதவி செய்வோம் உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல அநியாயம் செய்யக்கூடாது ஆக அல்லாஹு தாலா ஒரு குருகிய கால வாழ்க்கையை தந்திருக்கிறான் இந்த பாதிப்புகளை அல்லாஹ் கொட்டருகிறான் நாம் அவன் பக்கம் திரும்புவதற்காக அவன் பக்கம் மீள்வதற்காக நல்லவர்களாக மாறுவதற்காக அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம் நாம் பள்ளிவாசல்களை நிறைப்போம் சகோதரர்களே இன்னும் தொழுகை காக்கல் ஒழுங்காக வருவது கிடையாது பாருங்க நீங்க வெள்ளத்துல உதாரணமா ஒருத்தர் ஒருத்தர் சல்லினா வச்சிக்கோ அடுத்த வருஷம் நான் அவனுடைய வீட்டால போறேன் என்னை கண்டும் காணாமல் போகிறான் அவன் என்ன சொல்லுவேன் நான் நன்றி கெட்டவன் நன்றி கெட்டவன் ஒரு லட்சம் ரூபா காசு கொடுத்தேன் வெள்ளத்தில சாவ கடந்த நான் தான் உதவி பாரு எப்படி போறான் சகோதரர்களே வாழ்க்கையை தந்தது யாரு அல்லாஹ் வசதியை தந்தது யாரு அல்லாஹ் வாகனத்தை தந்தது யார் அல்லாஹ் எல்லாத்தையும் தந்த அல்லாஹ் ஒரு நாளைக்கு ஐந்து தரம் கூப்பிடுகிறான் வா பள்ளிக்கு நீ கூப்பிடு நான் போறேன் எவ்வளோ நன்றி கெட்டவர்கள் சகோதரர்களே உலகத்தில் யாரையும்